எனவே தான் அல்லாஹுடைய தூதர் சல்லா அலிஸ்லம் சொன்னார்கள் இரண்டு பாவங்கள் இருக்கிறது அந்த இரண்டு பாவங்களுக்கும் அல்லாஹூத்தாலா மறுமையிலும் தண்டனை கொடுப்பான் இந்த உலகத்திலும் அதற்கு அல்லாஹுத்தாலா தண்டனை வழங்க பொருத்தமான பாவங்கள் அந்த இரண்டு பாவங்கள் என்று சொன்னார்கள் இந்த உலகத்திலே அந்த தண்டனை அல்லாஹ் காட்டிடுவான் எந்த ஒரு குற்றம் அல்லாஹு தாலா உலகத்துல உடனே தண்டனையை கொடுக்கறது இல்லை அப்படி தண்டனையை கொடுத்து அந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க நாங்க அங்கே வந்து இருக்க மாட்டோம் அழிஞ்சு போயிருப்போம் சரி பாவத்துக்கு அல்லாஹ் உலகத்துல யாரையும் அப்படி தண்டிக்கிறது இல்லை ஆனால் ரெண்டு பாவங்கள் எச்சரிக்கையாக அல்லாஹ் சொல்கிறான் ஒன்று உறவை துண்டிப்பது அல் பகி அநியாயம் செய்யறது அட்டூழியம் செய்யறதுல சாதாரண மக்கள் அநியாயமாக தன்னுடைய பூமியில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டில் தன்னுடைய பள்ளியில் தன்னுடைய இடத்தில் தொழ முடியாமல் அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்களே இது இந்த அநியாயமும் அதே மாதிரி யாரெல்லாம் குடும்ப உறவை துண்டிப்பார்களோ அந்த உறவை துண்டிப்பவர்களுக்கு இந்த உலகத்தில் அல்லாஹுத்தாலா தண்டனையை காட்டி விடுவான் அதுல மிகப்பெரிய அநியாயம் மூசா அலை சலாத்தினுடைய காலத்தில் ஃபிரோம் செஞ்சு கொண்டிருந்தது அநியாயம் அவனுக்கு அநியாயக்காரனுக்கு எப்பொழுதும் அல்லாஹு அநியாயத்தை செய்யும் பொழுது அவனுக்கு கிடைக்கிற வெற்றியாத்தான் அவன் காட்டுவான் அல்லாஹாலா அநியாயம் செய்கிறவனுக்கு அந்த அநியாயத்தை அவன் செய்யும் பொழுது அவனுடைய உள்ளத்தில் அநியாயக்காரனுடைய உள்ளத்தில் அது வெற்றி மாதிரி தெரியும் ஆனால் அந்த வெற்றியினுடைய பாதையில அவன் போற மாதிரி போவான் அதே பாதையில் கொண்டு அல்ல அழிச்சிருவான் எப்படி அது உதாரணத்தை சொல்லிட்டு அந்த குடும்ப உறவுக்கு வரேன் அநியாயம்ங்கிறது சாதாரண விடைமல்ல சோதரர்களே குடும்ப உறவு விஷயத்திலையும் வந்துடக்கூடாது ஏனைய உறவுகளோட விஷயத்திலும் இந்த அநியாயம் வந்துடக்கூடாது அல் பகி அடந்தேறுவது அநியாயம் செய்வது எப்படி மூசாலேசனம் முன்னால் போகிறாங்க பிறோன் துரத்திட்டு வரான் இப்போ கடல் புழக்குது இப்போ மூசாலேசனம் போகிறாங்க பிறோன் என்ன நினைச்சான் அவன் மூழ்கிறன்னு நினைச்சா அவன் உள்ளுக்கு போவானா அவன் என்ன நினைச்சான் மூசாவை கொள்ளுது கடலே அப்படியே பிளந்து இடம் தருது எனக்கு அப்படி ஏன்னா அவன் தானே சொன்னான் இந்த கடல் இந்த ஆறுகள் எல்லாம் ஏன் கட்டளை கீழே ஓடுதுன்னு அவன் சொன்னான் நான் உங்களோட ரப்பும்னு சொல்லி அந்த எண்ணத்துல தானே இருந்தான் மூசாலைஸ்லாம் அப்படி அந்த கடலுக்குள்ளால போற நேரம் இவன் பார்த்தான் என்ன கண்ட உடனே கடலும் பிளக்குதுன்ற ஆசையில அவன் அநியாயக்காரன் தானே அந்த அநியாயத்தை வெற்றியா நினைச்சுட்டு ஒழுங்க போனான் மூசாலேஸ்லாம் கடலை தாண்டோன்னே அல்ல அந்த அவன் எதை வெற்றியா நினைச்சானோ அதுக்குள்ள வச்சு அல்ல அழிச்சு விட்டான் நான் பாக்கிறோமா இல்லையா அப்படித்தான் அநியாயக்காரர்கள் நல்லா அழிப்பான் இந்த உலகத்திலே நம்ம பார்க்குறோம் அதே மாதிரி தான் இந்த குடும்ப உறவு என்பது எப்பொழுதெல்லாம் நாம் துண்டிச்சு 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 நாங்க மட்டும் வாழ்ந்தா போதும் நாங்கள் சம்பாதிச்சா போதும் எங்களுக்கு யாரும் தேவையில்லை எங்களோட காசு எங்களோட பணம் இது இருந்தா போதும் என்று யாரெல்லாம் நினைச்சு வாழ்வாங்களோ எங்களுக்கு உம்மாவானா எங்களோட வாப்பா வாணாம் எங்களோட தம்பி வானாம் தங்கச்சி வாணாம் எங்களுடைய பெரியம்மா சின்னம்மா சாச்சா பெரியப்பா யாரும் ஆனால் நான் நினைச்ச மாதிரி வாழ்வேன் என்ற காசு இருக்குது அந்த திமிரில்ல குடும்ப உறவை யாரெல்லாம் துண்டித்து வாழ்வார்களோ அவர்களுக்கு இந்த உலகத்திலே தண்டனை கொடுக்கப்படும் என்பது நசூ சொல்லியிருக்கிறார்கள் அந்த ரெண்டு பயங்கரமான குற்றத்தில் இதுவும் ஒன்று